காரைக்காலில் ஆன்மீக ஜோதி ஏற்றும் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் மாவட்ட முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் லட்சுமி சௌஜன்யா பங்கேற்று ஆன்மீக ஜோதியை ஏற்றி துவங்கி வைத்தார். காரைக்கால் மாவட்டத்தில் மேல்மருவத்தூர் பங்காரு சித்தர் அவர்களின் 85வது பிறந்த நாளை முன்னிட்டு மேல்மருவத்தூர் ஆன்மீக இயக்கம் தஞ்சை கிழக்கு பகுதி காரைக்கால் வட்டம் சார்பாக உலக நன்மை வேண்டி ஆன்மீக ஜோதி ஏற்றப்பட்டது.
இந்த தடவை நாங்கள் போய் கேட்ட உடனே எந்த ஒரு மறுப்பும் தெரிவிக்காம உடனே நல்ல நிகழ்ச்சி நான் வந்து கலந்துக்கிறேன். நமது தஞ்சை கிழக்கு பகுதி செயலாளர் ஒரு கிருஷ்ண.
ஆன்மீக ஜோதியை காரைக்கால் மாவட்ட முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் லட்சுமி சௌஜன்யா ஜோதியை ஏற்றி வைக்க தஞ்சை கிழக்கு பகுதி செயலர் பொன் தட்சிணாமூர்த்தி அவர்கள், காரைக்கால் வட்ட தலைவர் சிவக்குமார், தஞ்சை கிழக்கு பகுதி இணை செயலர் முருகையன் ஆகியோர் பங்கேற்று ஆன்மீக ஜோதி ஏற்றும் விழாவினை சிறப்பித்தனர்.
ஓம் உலகநாயகியே போற்றிவா, ஓம் உறவுக்கும் உறவானவளே போற்றிவா, ஓம் உள்ளமலர் உகந்தவளே போற்றிவா, ஓம் ஓதரிய பெரும்பொருளே போற்றிவா, ஓம் உண்மை பரம்பொருளே போற்றிவா, ஓம் உயிராய் நின்றவளே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் ஓம்.
ஆன்மீக ஜோதியின் நோக்கமாவது உலகின் அமைதி ஏற்படவும் விவசாயம் செழிக்கவும் மக்கள் நோய் நொடிகள் இன்றி வாழவும் ஜோதியை தங்கள் இல்லத்திற்கு அழைத்து வழிபடுபவர். மேலும் ஆன்மீக ஜோதியானது காரைக்கால் 10 தினங்கள் 5000த்திற்கும் மேற்பட்ட இல்லங்களுக்கு சென்று வழிபாடு நடத்த உள்ளனர்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.